இல்லை ஒரு ஒருத்தன் பத்திரிகையாளர், ஊடகவியலாளர்னு பேர் கோயில் இருப்பாங்க, அவங்க ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதாவான். இவங்க எல்லாம் பத்திரிகையாளரடா. ஏதோ இந்த இந்திரகுமார் தேரடின்னு ஒருத்தன் பத்திரிகையாளருங்கிற போர்வையில் உட்காந்துக்கிட்டு இவர் வந்து விஜயுடைய புகைப்படத்தையும் த்ரிஷா புகைப்படத்தையும் பயன்படுத்தியது தவறுன்னு பேசுறாரா. அதுல கீழே வந்து ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதா. சங்கீதா அவர்கள் வந்து உங்ககிட்ட ஜஸ்டிஸ் கேட்டாங்களா? விஜய் அவர்கள் வந்து சங்கீதா அவர்களுக்கு வந்து க கைவிட்டாரு இல்லை ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்னு உங்ககிட்ட தான் யாராவது சொன்னாங்களா? இல்லை விஜயோடைய மகன் சொன்னாரா? இல்லை விஜயோடைய அப்பா அம்மா சொன்னாங்களா? அந்த குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு உங்களுக்கு என்ன கவலை? விஜய் அப்பாவை கைவிட்டாரு, அம்மாவை கைவிட்டாரு, மனைவியை கைவிட்டாரு. நீங்க மட்டும் தான் குடும்பத்தோட வாழ்றீங்க, மற்ற எல்லாமே குடும்பம் இல்லாம தான் வாழ்றாங்க. அடுத்தவன் குடும்பத்தை பத்தி பேசுறதுல அவ்வளவு சுவாரஸ்யம் என்ன? விமர்சனம் பண்ணா தனித்து நேரடியாக விமர்சனம் பண்ணணும். உன் கட்சியினுடைய கொள்கை தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியத்தை பேசு, விஜய் தாவேக்காவோட கொள்கைன்னா கொள்கையை பேசு. அதை விட்டுட்டு தனி மனித விமர்சனத்தை கையில் எடுத்து திமுக தன்னை தரம் தாழ்த்தி இருக்கிறது. திமுக மீண்டும் கேவலப்பட்டிருக்கிறது.